தனிநபர் நீதிமன்றம் சென்று மீட்டுக் கொடுத்த நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் கோவில் சொத்து. கோவை மாவட்டம் மதுக்கரை பகுதியில் மலைமேல் அமைந்திருக்கும் ஸ்ரீ அருள்மிகு தர்மலிங்கேஸ்வரர் கோவில் மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாகும். இந்த கோவிலின் பரம்பரை அறங்காவலராக மந்தன நரசிம்மராஜு நியமிக்கப்பட்டு செயல்பட்டு வந்தார். இவருக்கு வாரிசுகள் இல்லாததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பதிவு செய்யப்படாத உயிலொன்றில் ஐந்து நபர்களை சட்டவிரோதமாக பரம்பரையாக நியமித்தார். அதில் நான்கு பேர் இறந்துவிட்ட நிலையில் அதன் பிறகு கிருஷ்ணசாமி என்பவர் அனுமதியின்றி தன்னைத்தானே அறங்காவலராக நியமித்துக் கொண்டு கோவில் நிர்வாகத்தை கவனித்து வந்தார். அப்போது கோவிலுக்கு சொந்தமான நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி எட்டு ஏக்கர் கோவில் சொத்தை தனது பெயருக்கு மாற்றுவதற்கு பல்வேறு முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளார். பின்பு கோவில் நிர்வாகத்தில் பாதி இந்து சமய அறநிலையத்துறை எடுத்து நடத்தி வந்துள்ளது. மீதியுள்ள பாதி நிர்வாகத்தை கிருஷ்ணசாமி மற்றும் அவருடைய கூட்டாளி திருமூர்த்தி ஒன்று சேர்ந்து நடத்தி வந்தனர். அதே சமயத்தில் கோவிலில் வசூலாக்கும் பொதுமக்கள் உண்டியல் பணம், காணிக்கை போன்றவற்றை அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டாமல் இவர்களே வைத்துக் கொண்டனர். கண்ணன் என்பவர் இது குறித்து பல முறை காவல் நிலையம், கோவில் நிர்வாகம் மற்றும் இந்து அறநிலையத்துறையில் புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. திருமூர்த்தி மற்றும் கிருஷ்ணசாமி ஒன்று சேர்ந்து கோவிலுக்கு சொந்தமான நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள இருபத்தி எட்டு ஏக்கர் நிலத்தை தங்கள் பெயருக்கு மாற்ற முயன்றனர். இது குறித்து இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு பலமுறை புகார் அளித்தும் திருமூர்த்தி மற்றும் கிருஷ்ணசாமிக்கு சாதகமாக அரசு அதிகாரிகள் செயல்பட்டு வருவதாக கண்ணன் என்பவர் குற்றம் சாட்டினார். பின்னர் கண்ணன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த நிலம் முழுவதும் அருள்மிகு தர்மலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு மட்டுமே சொந்தம் என்று தீர்ப்பளித்தார். அதன் பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தனர். நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு இந்து அறநிலையத்துறை கிருஷ்ணசாமி மீது நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளது. ஆனால் தற்போது வரை அவர்கள் மீது எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தனிநபர் நீதிமன்றம் சென்று கோவில் நிலத்தை மீட்கும் அளவுக்கு இந்த அரசும் அரசு அதிகாரிகளும் மெத்தனமாக செயல்பட்டு வருகின்றனர்.
நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
இப்போதைக்கு வந்து அவங்கள பதவி நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க.
சரி.
ஹைகோர்ட்டில் வந்து நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்குறோம். அந்த எஃப்ஐஆர் இனி ரீஓப்பன் பண்ணுவாங்க.
இப்போ அச்சடித்த டிக்கெட்டுகளோட எவ்வளவு பணம் மோசடி பண்ணியிருப்பாங்க?
வருஷம் ஒரு கோடி ரூபா உறுதியாக இருக்குங்க. பதினாலு ஆண்டுகளாக இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. பதினாலு கோடி ரூபா. அது இல்லாமல் இப்போ ஒரு கட்டடம் ஒருத்தர் கட்டுறாருன்னா வர்றவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே கணக்கு வழக்கு இல்லாமல் கம்பி, சிமெண்ட்டு, போன வருஷம் மட்டும் ரெண்டாயிரம் மூட்டை சிமெண்ட் வந்திருக்குது. பூசாரி வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அவரே ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துருக்கிறாரு. இது வரைக்கும் வந்த தங்க நகை பொருள் எதுவுமே அவங்க வந்து இந்த பற்று வரவு சீட்டு வைக்கவே கிடையாது.